Y ஆரம்பிக்கும் போது வேறு சவுண்டு, முடியும் போது வேறு சவுண்டா? எஸ். சரி, ஒரு வார்த்தை ஒயில் முடியுது அப்படின்னா அந்த ஒய்க்கு நம்ம ரெண்டு சவுண்டு கொடுக்குறோம். ஒன்று வந்து ஐ சவுண்டு, இன்னொன்று வந்து இ சவுண்டு. சரி, அந்த ஐ சவுண்டு எங்கே கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் படிக்கக்கூடிய வார்த்தை இரண்டு லெட்டர் வேர்டு இல்லைன்னா மூணு லெட்டர் வேர்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒய்க்கு நீங்கள் ஐ சவுண்டு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் my ரெண்டு லெட்டர் வேர்டு, ஸ்கை மூணு லெட்டர் வேர்டு. சரி, நீங்கள் படிக்கக்கூடிய வார்த்தை ஒயில முடியுது, இருந்தாலும் நான்கு லெட்டர் வார்த்தையாக இருக்குது, அஞ்சு லெட்டர் வார்த்தையாக இருக்குது, ஆறு லெட்டர் வார்த்தையாக இருக்குது, இப்படி போயிட்டே இருக்குது அப்படின்னா இங்கே நம்ம ஒய்க்கு ஈன்னு சவுண்டு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் டைனி நாலு லெட்டர் வேர்டு, இங்கே ஒய்க்கு நம்ம என்ன சவுண்டு கொடுக்குறோம்? இ, டைனி. அடுத்தது மம்மி, எம்யூஎம்எம்ஒய் அஞ்சு லெட்டர் வேர்டு, இதில் ஒய்க்கு நம்ம என்ன சவுண்டு கொடுக்குறோம்? இ, மம்மி. அடுத்தது ஃபேமிலி ஆறு லெட்டர் வேர்டு, இதில் ஒய்க்கு என்ன சவுண்டு கொடுக்குறோம்? இ. ஸோ ரெண்டு லெட்டர் வேர்டு மூணு லெட்டர் வேர்டு இருந்துச்சுன்னா அந்த ஒய்க்கு நீங்கள் ஐன்னு சவுண்டு கொடுக்கணும். நாலு லெட்டர் வேர்டு, அஞ்சு லெட்டர் வேர்டு, ஆறு லெட்டர் வேர்டு அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒய்க்கு நீங்கள் ஈன்னு சவுண்டு கொடுக்கணும்.